Hi friends, இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோ என்னென்னா, தமிழக அரசு நிதி ஒதுக்கீடுன்னு சொல்லி கொடுத்துருக்கேன். என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா, வருது வருது 50,000 ரூபாய் உங்கள் அக்கௌண்ட்டுக்கு வருதுன்னு சொல்லி கொடுத்துருக்கேன். என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா, கோவிட்னால் உயிரிழந்தவர்களுக்கு தமிழக அரசாங்கம் 50,000 நிதி உதவி வந்து வழங்குறாங்க. இந்த நிதி உதவி வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆன்லைன் மூலமாக தான் நீங்கள் அப்ளை பண்ண போகிறீங்க. எப்படி ஆன்லைனில் அப்ளை பண்ணலான்றதான் ஃபுல் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். அதாவது இப்போ பார்த்தீங்கன்னாக்கா, கடந்த ஒரு 2 ஆண்டுகளாக கோவிட்னால் உயிரிழந்தவர்களுக்கு இது வந்து 50,000 நிதி உதவி வழங்கணுன்ற மாதிரி ஹைகோர்ட் வந்து உத்தரவு கொடுத்துருந்தாங்க. இதுக்கு வந்து தமிழக அரசாங்கம் ஒப்புதல் கொடுத்து இதுக்கான அரசாணை கொடுத்து இப்போ வந்து பார்த்திங்கனாக்கா ஆன்லைன் அப்ளிகேஷன் வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அதாவது 2 ஆண்டுகளுக்கு முன்பாக கோவிட்னால், அதாவது கொரோனா வைரஸ் காரணமாக உயிரிழந்தவர்களுக்கு அரசு வந்து பார்த்திங்கனாக்கா இறப்பு சான்றிதழ் கொடுத்துருப்பாங்க. அது மூலமாக நாம் ஆன்லைனில் அப்ளை பண்ணி 50,000 நிதி உதவி பெற முடியும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. யாரெல்லாம் எலிஜிபிலிட்டி, எப்படி அப்ளை பண்ணுன்ற விவரங்கள் முழுமையாக பார்க்க போகிறோம். இதுக்கு வந்து இப்போ எப்படி விண்ணப்பிக்கணும் பார்த்தீங்கன்னாக்கா, ஆன்லைன் மூலமாக தான் விண்ணப்பிக்க போகிறீங்க. இது விண்ணப்பிக்கிறது எப்படின்றத ஃபுல் டீட்டெயில்டாக பார்க்கலாம். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கீழே டெலகிராம் குரூப் இருக்குது, கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுதான் தமிழ்நாடு அரசின் அஃபிஷியல் வெப்சைட் அட்ரஸ்ஸு. இதில் வாட் நியூஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு இருக்கும். வாட் நியூஸ்ன்னு பார்த்தீங்கன்னாக்கா நியூன்னு இருக்கும். அதில் மேலும் சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். மேலும் தகவலுக்குன்னு சொல்லிட்டு கிளிக் பண்ணிங்கனாக்கா உங்களுக்கு நெக்ஸ்ட்டு பேஜ் வரும். நெக்ஸ்ட் பேஜில் எக்ஸ் கிரிஃபிட்டா சொல்லிட்டு வந்து COVID-19 சொல்லிட்டு ஒரு அப்ளிகேஷன் ஃபார்ம் இருக்கும். அந்த லிங்கை கிளிக் பண்ணோன்னா உங்களுக்கான ex gratia relief application form சொல்லிட்டு கொடுத்துருப்பாங்க. அந்த அப்ளிகேஷனை நீங்கள் ஃபில்அப் பண்ணுற மாதிரி இருக்கும். உரிமை கோருவரின் விவரங்கள், அதாவது டீட்டெயில் ஆஃப் லீகல் நேம் வந்து கேட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து யார் நீங்கள் அப்ளை பண்ணுறாங்க, யார் டெத்தோ அவங்களுக்கு உரிமை கோருவருக்கான நேம் ஃபில்லப் பண்ணுங்கள். இறந்தவருக்கு நீங்கள் என்ன உறவு, தந்தை, அப்பாவா, அம்மாவா, இல்லை மகனா, என்ன உறவுன்றதை நீங்கள் மென்ஷன் பண்ணுற மாதிரி இருக்கும். அதை நீங்கள் வந்து கிளிக் பண்ணுற மாதிரி இருக்கும். இறந்தவரின் கைபேசி எண், இறந்தவருக்கு வாரிசுதாரின் கைபேசி எண் கேட்டிருக்காங்க. இப்போ நான் வந்து வாரிசுதாரனா என்னோடய கைபேசி எண் கொடுக்கணும். அதுக்கப்புறம் இமெயில் அட்ரஸ் கேட்டிருக்காங்க. உங்களோட இமெயில் அட்ரஸை நீங்கள் சப்மிட் பண்ணுற மாதிரி இருக்கும். உங்களோட இமெயில் அட்ரஸ் டைப் பண்ணிங்க. உரிமை கோருவரின் முகவரி, அட்ரஸ் ப்ரூஃப் வந்து கேட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னாக்கா கதவு எண், டோர் நம்பர் கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் தெருப்பெயர் கேட்டிருக்காங்க. உங்களோட தெருப்பெயரை மென்ஷன் பண்ணிங்க. மற்றும் மாநிலம், உங்களோட மாநிலம் ஏதோ தமிழ்நாடுனா தமிழ்நாடு கொடுத்துங்க. அதுக்கப்புறம் டிஸ்ட்ரிக், என்ன டிஸ்ட்ரிக்ன்றதை நீங்கள் மென்ஷன் பண்ணுற மாதிரி இருக்கும். நான் வந்து திருவண்ணாமலையாக காஞ்சிபுரமான்றதை சூஸ் பண்ணிக்கணும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா பின்கோட் நம்பர் கேட்டிருக்காங்க. மேலும் குறிப்பிட்ட முகவரியில் வசிக்கும் ஆண்டுகள் எத்தனை சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. இந்த வீட்டில் நீங்கள் எவ்வளோ ஆண்டுகளாக வசித்து வரீங்க, ஒரு 5 வருஷமோ 10 வருஷமோ இல்லை பர்மனெண்ட்டாக இங்கே தான் இருக்கீங்களான்றதை மென்ஷன் பண்ணுங்கள். அடுத்துக்கு அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா இறந்தவரின் அடிப்படை விவரங்கள் சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. ஐயோ, இப்போ யாரால் கோவிட்னால இறந்துட்டாங்களோ அவங்களோட பேசிக் டீட்டெயில் வந்து கேட்டிருக்காங்க. அவர் பெயர், இறந்தவரின் தகப்பனார் பெயர் இல்லைன்னா தாயின் மனைவி பெயர் சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. எதுவோ அவங்க கொடுக்கணுன்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. இறந்தவர் வந்து ஆணா பெண்ணான்றதை கொடுத்துக்கணும். இறந்தவருக்கு வயது அன்றைக்கி தேதியில் அவர் டேட் ஆஃப் டெத்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா என்னைக்கு டெத்து ஆனாலும் அன்றைக்கி டேட்டில் அவரோட ஏஜ் என்னன்னு பார்த்துங்க. கோவிட் உறுதி செய்யப்பட்ட தேதி என்னன்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. எந்த டேட்டில் அவர் வந்து கோவிட் வந்து உறுதி செய்யப்பட்டாங்களோ அந்த டேட்டை மென்ஷன் பண்ணுங்கள். அது ஃபஸ்ட்டு இயரு, மந்த்து, அப்புறம் டேட்டு ஃபிக்ஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். டேட்டு ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துங்க. நெக்ஸ்ட்டு இறந்த நாள் மற்றும் நேரம், அவர் எந்த நாளில் கோவிட்னால் இறந்தாருன்றதை மென்ஷன் பண்ணுங்கள். எந்த நாளில், எந்த மந்த்து, எந்த இயரில் பார்த்து மென்ஷன் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் டைமிங் வந்து பக்கத்துலேயே இருக்குது பாருங்கள். டைமிங் கொடுத்தோன்னா உங்களுக்கான அதை ஃபிக்ஸ் ஆகிடும். இறந்த டேட்டு இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா டெத் சர்டிஃபிகேட்லேயே கொடுத்துருக்காங்க. இறந்த இடம் பார்த்தீங்கன்னாக்கா எங்கள் ஹாஸ்பிட்டலாக, வீடா, இல்லைன்னா அதர்ஸ்ன்னு கொடுத்துருக்காங்க. நீங்கள் ஹாஸ்பிட்டலோ எந்த இடத்துல இறந்தாலும் அதுக்கேற்ற மாதிரி கொடுத்துங்க. ஹாஸ்பிட்டல் ஹாஸ்பிட்டல் கொடுங்க, ஹோம்னு ஹோம்னு கொடுங்க. இறந்த மாநிலம் எந்த மாநிலத்தில் இறந்தார், தமிழ்நாடுனா தமிழ்நாடு கொடுங்க. இறந்த மாவட்டம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவர் இறந்தது எந்த மாவட்டத்தில் இறந்தாரோ அந்த மாவட்டத்தை ஃபிக்ஸ் பண்ணிங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னாக்கா சட்டப்பூர்வ வாரிசுகள் விவரங்கள் சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. லீகலாக இருக்கிற நாமினிஸ் யாருக்கிட்ட இருக்காங்க, லீகல் வாரிசுதாரர்கள் யார், இறந்தவருக்கான வாரிசுதாரர்கள் யாரோ அவங்களோட நேமு, அதுக்கடுத்து பார்த்தா அவங்க என்ன ரிலேஷன்ஷிப், இறந்தவருக்கு மகனா, தந்தையா, அப்பாவா, அம்மாவா என்னன்றதை மென்ஷன் பண்ணுங்கன்றாங்க. அதுக்கப்புறம் அவங்களோட ஆதார் அட்டை அல்லைன்னா அவங்களோட கவர்மெண்ட் கொடுத்த ஒரு ஐடி ப்ரூஃப் கேட்டிருக்காங்க. அந்த ஐடி ப்ரூஃப் நம்பர் மட்டும் என்ட்ரு பண்ணால் போதும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னாக்கா கைபேசி எண், அவரோட கைபேசி எண் கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் வங்கி பெயர், அவரோட அங்கு கணக்கு வச்சுருக்க வங்கியின் பெயர் கொடுங்க. அதுக்கடுத்து அக்கௌண்ட் நம்பர் மற்றும் IFSC கோடு கொடுத்தீங்கன்னாக்கா அவங்களோட வாரிசு ஆட் ஆகிடும். செகண்ட் வாரிசுதாரர் யாரோ, லீகல் அட்வைசர், லீகலாக யார் செகண்ட் இருக்காங்களோ அவங்களுக்கு கொடுத்துக்கலாம். சட்டப்பூர்வ வாரிசுதாரர்கள் பெயர்கள் சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. எத்தனை பேர் சட்டப்பூர்வமாக இருக்காங்களோ அவங்களோட பேர் டீட்டெயிலாக கொடுக்கணுன்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஆட் கொடுத்துட்டே வந்து வரலாம். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னாக்கா இறந்தவரின் நிரந்தர முகவரி கேட்டிருக்காங்க. அவர் வந்து எங்கே இறந்தாரோ அதனோட முகவரியை வந்து கரெக்டாக கொடுத்துருக்கணும். அவரோட டோர் எண், கதவு எண், தெரு பெயர் மற்றும் எந்த டிஸ்ட்ரிக்கு, மாவட்டம் எல்லாத்தையும் கிளிக் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் போஸ்டல் கோடு கேட்டிருக்காங்க. போஸ்டல் கோடை மென்ஷன் பண்ணுற மாதிரி இருக்கும். போஸ்டல் கோடு மென்ஷன் பண்ணி முடித்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா தகவல் தெரிவிக்க வேண்டிய முகவரி, இதை வந்து நீங்கள் அப்ளை பண்ணுறீங்க. இந்த அப்ளை பண்ணதுக்கான ரெஸ்பான்ஸ் வந்து யாருக்கு எந்த முகவரியில் கொடுக்கணுன்ற கேட்குறாங்க. அதே முகவரினா அதே முகவரி கொடுங்க, இல்லைன்னா வேறு முகவரினா வேறு முகவரி அட்ரஸ்ஸு கொடுங்க. டோர் எண், அதுக்கப்புறம் தெரு பெயர், டிஸ்ட்ரிக், ஸ்டேட்டு, டிஸ்ட்ரிக் எல்லாத்தையும் ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கடுத்து போஸ்டல் கோடை ஃபிக்ஸ் பண்ணுங்கள்.
போஸ்டல் கோட் ஃபிக்ஸ் பண்ணதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா சிகிச்சை அளிக்கப்பட்ட மருத்துவமனை முகவரி, அதாவது நீங்கள் எந்த ஹாஸ்பிட்டலில் வந்து சிகிச்சை பெற்றீங்களோ அந்த ஹாஸ்பிட்டலோட டீட்டெயில் ஃபுல் டீட்டெயில்டாக கேட்டிருக்காங்க. அட்ரஸ்ஸு, அந்த அட்ரஸ் உங்கள் கிட்டே இல்லைன்னா கூகுளில் சர்ச் பண்ணி பாருங்கள், அந்த ஹாஸ்பிட்டலோட அட்ரஸ் வரும். அப்படி இல்லை அவங்க கொடுத்துருக்கிற ப்ரிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். அந்த ப்ரிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற மாதிரி அதாவது ரிசிப்ட், மருந்து ரிசிப்ட்டு, டெத் சர்டிஃபிகேட் ரிசிப்ட்டு, அந்த ரிசிப்டில் அந்த டீட்டெயில் இருக்கும். அட்ரஸ்ஸு, அந்த அட்ரஸை ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். மருத்துவமனை பெயர் வந்து என்ன மாதிரி இருக்கோ அதே மாதிரி ஃபில் பண்ணுங்கள். அதை கரெக்டாக ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் என்ன ஸ்டேட்டு, என்ன டிஸ்ட்ரிக்கு, அதுக்கப்புறம் என்ன பின்கோட் நம்பர்ன்றதை மென்ஷன் பண்ணுங்கள். கரெக்டாக மென்ஷன் பண்ணுங்கள், இதை தப்பாக கொடுக்கக்கூடாது, கிளியராக இருக்கணும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா அட்ரஸ் ஆஃப் the மேலே பார்த்தீங்கன்னாக்கா சிகிச்சை பெற்ற ஹாஸ்பிட்டலோட டீட்டெயிலு, கீழே வந்து பார்த்தீங்கன்னாக்கா எந்த இடத்துல உயிர் இழந்தார், எந்த மருத்துவமனையில் உயிர் இழந்தார்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. அப்படி இல்லை வீடாக கூட இருந்தாலும் வீட்டோட அட்ரஸை கேட்டிருக்காங்க. எந்த இடத்துல உயிர் இழந்தாரோ அந்த அட்ரஸை வந்து கேட்டிருக்காங்க. அந்த அட்ரஸை ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். இதுதான் அவங்களோட டீட்டெயிலு. இறந்தவரோட கடைசியாக இருந்த இடத்தோட அட்ரஸ் கேட்டிருக்காங்க. மத்திய அரசு மற்றும் மாநில அரசு தமிழ்நாடு அரசால் அங்கீகரிக்கப்பட்ட கோவிட்னால் உயிரிழந்தவர்களுக்கு தமிழக அரசாங்கம் மத்திய அரசாங்கம் இணைந்து வழங்கும் 50,000 நிதி உதவிக்கான டிக்ளரேஷன் ஃபார்மு. அந்த டிக்ளரேஷனை கிளிக் பண்ணிவிட்டு கேப்சா கோடு கொடுத்துருப்பாங்க. கேப்சா கோடு கொடுத்துட்டு சேவ் நெக்ஸ்ட்டு கொடுத்தீங்கன்னாக்கா உங்களோட அப்ளிகேஷன் வந்து இன்னும் சப்மிட் ஆகலை. ஃபஸ்ட்டு வந்து உங்களுக்கு ப்ரிவியூ காட்டும். இந்த அப்ளிகேஷன் எதனா டீட்டெயில் மாற்றணுமா என்றதை செக் பண்ணிங்க. செக் பண்ணிவிட்டு ஓகே எல்லாம் கரெக்டாக தான் இருக்குன்னா விட்டுருங்க. அப்படி எதனா மாற்றணும்னு நினச்சிங்கனாக்கா எடிட் ஆப்ஷன் ஒன்று ஆப்ஷன் இருக்கும். எடிட் ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கனாக்கா உங்களோட எந்த டீட்டெயிலை அப்டேட் பண்ணணுமோ அப்டேட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா ஓகே எல்லா டாக்குமெண்ட் கரெக்டாக தான் இருக்குன்னா அட்டாச் அனெக்ஸ்ன்னு சொல்லிட்டு இருக்குது. அட்டாச் அனெக்ஸர் கிளிக் பண்ண உடனே ஃபஸ்ட்டே வந்து பார்த்தீங்கன்னாக்கா டெத் சர்டிஃபிகேட், உங்களோட டெத் சர்டிஃபிகேட், அவங்களோட டெத் சர்டிஃபிகேட் வந்து அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். சூஸ் the files சொல்லி கொடுத்துருக்காங்க. அந்த சூஸ் ஃபைலில் நீங்கள் கிளிக் பண்ணி ஸ்கேன் கொடுத்தீங்கனாக்கா, அப்டேட் கொடுத்தீங்கனாக்கா அப்டேட் ஆகிடும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவர் கோவிட்னால் தான் இறந்தாருன்றதுக்கான சான்றிதழ் கொடுத்துருப்பாங்க. டெத் சர்டிஃபிகேட்டுக்கு அப்புறம் அவர் கோவிட்னால் தான், அதாவது கொரோனா வைரஸ்னால தான் இறந்தாருன்றதுக்கான படிவம் கொடுத்துருப்பாங்க. அந்த படிவத்தை நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த படிவு நம்பர் பார்த்தீங்கன்னாக்கா 4.4Aன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அந்த சர்டிஃபிகேட் அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் இறந்தவருடைய ஆதார் அடையாள அட்டை வந்து கேட்டிருக்காங்க. அதாவது இப்போ இறந்தவருக்கான ஆதார் அட்டையை வந்து நீங்கள் ஸ்கேன் பண்ணி அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா வாரிசுதாரன் ஆதார் அட்டையை வந்து கேட்டிருக்காங்க. இல்லை எனில் வேறு எதனா டீட்டெயில் கூட அப்லோட் பண்ணலாம். அதாவது PAN card, driving licence, government கொடுக்குற ஐடி ப்ரூஃப் எது வேணாலும் அப்ளை பண்ணலாம். வாரிசுதாரின் வங்கி கணக்கு புத்தகத்தின் முதல் பக்கம், அதாவது யார் வாரிசாரோ, லீகல் யாரோ அவரோ அவங்களோட பேங்க் பாஸ்புக் ஃப்ரண்ட் பேஜ் கேட்டிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா வாரிசு சான்றிதழ். வாரிசு சான்றிதழ் வந்து நீங்கள் இ-சேவை மையத்துலேயோ இல்லை விஓ கிட்டேயோ நீங்கள் வாங்க முடியும். அதுதான் வாரிசு சான்றிதழ் வாங்கி அந்த சர்டிஃபிகேட்டை அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும்.
இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா கருணைத்தொகை தொடர்புடைய தகுதியுடைய வாரிசார்கள் 3 பேர், 3க்கு மேற்பட்ட இருப்பின் தகுதியுடைய வாரிசாரின் பெயர் மற்றும் வங்கி கணக்கு விவரங்கள். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா வாரிசுதாரர்கள் வந்து லீகலாக வாரிசார்னு சொல்லிட்டு 3-4 பேர் இருந்தாங்களோ அதில் யார் நீங்கள் செலக்ட் பண்ண போகிறீங்களோ அவரோட வங்கி புத்தகம் மற்றும் அவரோட ஆதார் அட்டை அல்லது ஐடி ப்ரூஃப் எதனா வந்து அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சேவ் த அனெக்ஸ்ன்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு சேவ் அண்ட் சப்மிட் கொடுத்துருக்கீங்கனாக்கா உங்கள் டீட்டெயிலாக கரெக்டாக சென்ட் பண்ணிட்டேன். சப்மிட் கொடுத்தோன்னா உங்களோட அப்ளிகேஷன் ஃபார்ம் ஃபில் ஆகிடும். உங்களுக்கான அக்னாலஜ்மெண்ட் நம்பர் வந்துடும். உங்களுக்கு டீட்டெயில்டான அந்த ரிப்போர்ட் வந்துடும். யார் ரிப்போர்ட் வந்து செக் பண்ணிங்க. ரிப்போர்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எல்லா டீட்டெயிலும் கரெக்டாக இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுக்கலாம். பிரிண்ட்டு கொடுத்தீங்கன்னாக்கா பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுக்கலாம். அப்படின்னா எக்ஸ்ப்ளோர் டு பிடிஎஃப்னு இருக்கும். எக்ஸ்ப்ளோர் டு பிடிஎஃப் கொடுத்தீங்கன்னாக்கா இது பிடிஎஃப் ஃபார்மேட்டில் சேவ் ஆகிடும். பிடிஎஃப் ஃபார்மேட்டில் சேவ் பண்ணி நீங்கள் வச்சுக்க முடியும். இதுதான் நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கான ஃபுல் டீட்டெயில் இன்ஃபர்மேஷன். கோவிட்னால் உயிரிழந்தவர்களுக்காக தமிழக அரசாங்கம் மத்திய அரசாங்கம் இணைந்து வழங்கும் 50,000 நிதி உதவி பெறுவதற்கான அப்ளை பண்ணுற ஃபுல் டீட்டெயில் வீடியோ தான் இது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கீழே டெலகிராம் குரூப் இருக்குது, கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிங்க. Thank you.